சபாஷ் ஐயா மொழியார்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தை துடைத்து எடுத்து விடுவீர்களா? இது என்ன தொடப்பத்தால் பெறுவதற்கு தூசா திமுக? இது வைரம் ஏறிய கட்சி. இந்த வைரத்தை எந்த வைரத்தால் மறுக்க முடியாது. என்ன கொழுப்பு என்று கேட்க மாட்டேன், என்ன நியாயம் என்று கேட்கிறேன். நீங்கள் பிரதமர் இல்லையா? இந்த நாட்டில் உங்க கட்சி நடத்தக்கூடாதா? உங்களை எதிர்த்து இந்த தேர்தல் இருக்கிறனால எங்களை அழித்து விடுவதா? ஆனால் சொல்லுகிறேன், உங்களுக்கு யாரோ தப்பா சொல்லியிருக்கிறாங்க எங்களை பற்றி. அண்ணா சொன்னார், எங்களை வளர்த்தவர், திமுக என்பது பாஷாணத்திலே புழுத்த புழு, இதை இன்னொரு பாஷாணம் அழிக்க முடியாதுன்னு அண்ணா அன்னையே எங்களுக்கு சொல்லிட்டு போயிருக்கிறார். ராஜகோபாலாச்சாரி சொன்னார், ராஜகோபாலாச்சாரி தலையெல்லாம் மூளை, மூளையெல்லாம் சிந்தனை, சிந்தனையெல்லாம் வஞ்சனை. அப்பேற்பட்டால் சொன்னார், நான் மூட்டைப்பூச்சி நசுக்குவதை போல் நசுக்கி விடுவேன் திமுக சொன்னார். நாம குஷ்ட ஓடுற மாதிரி ஓட்டிட்டோம் வெளியில. அதே நினைச்சார், இதை இந்த கட்சியை அழிப்பதற்கு எந்த கொம்பனும் நாட்டில் பிறக்கவில்லை. இந்த கட்சியை காப்பாற்றுவதற்கென்று உடல் பொருள் ஆவி அத்தனையும் தத்தம் என கருதுகிறவர் உண்டு. இந்தி எதிர்க்கிற பொழுதே மூண்டத்தீய பொற்று பட்டி பட்டி என்று பற்கள் வெடிக்க, சுருண்ட கேந்திரங்கள் கீழே விட ரத்த நாளங்கள் சின்னசாமி எரிந்தாரே, அவருடைய பரம்பரை நாங்களா இருக்கிறோம். எங்களையா ஆட்சி பார்க்கிறீர்கள்? எத்தனை பேர் செத்திருக்கார்? வடவெண்ண பாண்டியன் எங்கே? தூத்துக்குடி காவிக்கே சாமி எத்தனை பேர் நாங்கள் மண்ணோடு மண்ணோய் இருக்கிறோம். வீரத்தின் விளைநிலம் திமுக. 1000 படை திரட்டி வந்தால் கலைஞர் சொல்லுவாரு, வாழும் கேளும் கட்டிய ரத்தக்கடை பயங்கர மூச்சு விட்டு செல்லும் வீரர்களை மண்டை ஓடுகளையும் அருந்த நரம்பு துகள்களையும் உடைந்த எலும்புகளையும் கண்டு முகாரி போடாமல் முன்னேறு முன்னேறு என்று முரசொலித்து எஞ்சிய வீரர்களை நெஞ்சுரக்கம் கொள்ள செய்து எந்த நேரத்தில் இருந்து எந்த ஆட்சி ஈட்டி வருமா பல வருமா என்று கணக்கு பார்க்காமல் சாவு முகத்திலே கணக்கு பார்ப்பது கோழை என்று மரணம் மாலைகளுக்கு தரப்படுகிற மரச்செண்டு அது மங்கையின் இதழுடன் சுவையானது என்று எங்கள் கலைஞர் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார். பெரியவரே, அந்த பரம்பரையில வந்தவர்கள் தாங்கள் இங்கே உட்கார்ந்திருக்கார்.